ஏன் இப்படி கண்ணாடி கைமா உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? என் முகத்தை பார்த்து நான் சரி ஆயிடுச்சா சரி ஆயிடுச்சான்னு பார்க்கறதே எனக்கு வேலையாக போச்சுங்க. என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனில் இருக்கும்போதே நான் என்ன செய்வேன் அப்படின்னா, ஃபேஸ்க்கு வந்து இது இருக்குல்ல, உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு கிரேட்டரில் வச்சு மசிச்சு ஃபேஸில் இந்த மாதிரி போட்டுப்பேன். போட்டால் அப்பயும் அந்த அந்த dark circle போகும். அதனால் வந்து அடிக்கடி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இது நான் பேக் போட்டுக்குவேன். முக்கால்வாசி வந்து இந்த ஹெர்பல் போடுவேன். வாரத்தில் 2 நாள் இது போடுவேன். பாருங்கள், எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இப்படி நான் வந்து ஒரு இதில் எடுத்து வச்சுக்குவேன். இது தெரியுதா? இதை எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாயந்தரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சமைக்கும்போது நம்ம போட்டுக்கிட்டோம்னா அப்படியே அது ட்ரை ஆயிரும். நம்ம வேலை செய்யும்போது ஒன்றுமே தெரியாது, அப்படியே நம்ம கழுவிடலாம். பார்த்தீங்களா, எடுத்து வச்சுருக்கேன். மீதி வந்து இப்படி எடுத்து வச்சுப்பேன். ஒரு க்ளோஸ் பாட்டில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். அடுத்த நாள் இது யூஸ் பண்ணிப்பேன். இதெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுதுங்க. நம்ம வந்து கண்ட கெமிக்கல்ஸை போட்டு நம்ம ஃபேஸ் நம்மளே வந்து கெடுத்துக்கிறோம். குரல் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே ரொம்ப பயங்கர ஹாட்டுங்கிறதுனால ஐஸ்கிரீம் ஜூஸ் எல்லாம் குடிச்சு தொண்டை கெடுத்து, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் கோல்டு பிடிச்சிரும். ட்ரிங்க்ஸ் அந்த இது இருக்குல்லையே, ஜூஸஸ் குடித்தாலும் எனக்கு இதாயிரும். ஆனால் ஒரு ஆசையில் அந்த வெயில் பொறுக்க மாட்டாமல் சாப்பிட்டு மறுபடியும் எனக்கு த்ரோட்டு இதாகிடுச்சு, அஃபெக்ட் ஆயிடுச்சு. இது மாதிரி எடுத்து வச்சு போட்டுக்கோங்க. நீங்களும் இது மாதிரி போடுங்க, நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. உருளைக்கிழங்கு நம்ம வீட்டுக்கு எப்பயும் நம்ம சமையலுக்கு வாங்குவோம், அதை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. இன்னொன்று என்னென்னா, உருளைக்கிழங்கு வந்து மிக்சியில் போடலாம். மிக்சியில் போட்டாலும் என்னதான் இருந்தாலும் அது வந்து சூட்டில் அதோட இது போயிடும், அதோட எசன்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா அந்த சூட்டில் கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிரும். அதனால் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, இந்த மாதிரி இது வச்சுப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி கிரேட்டர்ஸ் வச்சுப்பேன். இது கிரேட்டரில் வந்து தோலை நல்லா கழுவிட்டு நல்லா தோலை கட் பண்ணிடுவேன். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா இது பண்ணால் அப்படியே <clears throat> நல்லா இதாகுது பாருங்கள். நான் துருவுனது கூட இப்போ இதாக இருக்குது பாருங்கள், ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இதாகுங்க. கீழே வந்து ஒரு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கப்போ இல்லை தட்டோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இது பண்ணால் இதில் போய் கலெக்ட் ஆகிக்குங்க. அப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது போட்டு பாருங்களேன். போய் நம்ம காசு கொடுத்து நிறைய செலவு பண்ணி தான் நம்ம முகத்தை சரி பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா யாருக்கெல்லாம் அஃபெக்டாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் அம்மா கூட இருப்பாங்க, ஏஜ் 50 இயர்ஸ் உள்ளவங்க இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணுங்கள். இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லைங்க, நல்லாவே கிளியர் ஆகிடும். நம்ம பியூட்டி பார்லரில் போயிட்டு அனாவசியமாக காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அம்மாக்கள் வந்து கண்டிப்பாக பியூட்டி பார்லர் போகவே மாட்டாங்க. எந்த ஒரு அம்மாவும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் போய் ஆயிரக்கணக்கான பணத்தை கொடுத்து செலவு பண்ண மாட்டாங்க.
ஏன்னா நான் அந்த மாதிரி இருந்தவ தான், அதனால் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இது நிறைய பணம் இருந்தது, நிறையா வசதிகள் இருந்ததுனால போய் பண்ணலாம். இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்க நேச்சுரல் ப்ராடக்ட் வச்சு பண்ணுற ரிசல்ட்டு அதில் இல்லைங்க. அதில் போய் நீங்கள் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி ஒரு வாரம் 10 நாள் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்ச நாள் ஏஜ் ஆக ஆக உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வரும். நேச்சுரல் வச்சு நம்ம இது எந்த ஒரு இது யூஸ் பண்ணோம்னாலும் ரொம்பவே ரொம்ப நல்லதுங்க. கெமிக்கல்ஸை விட நேச்சுரல்ஸ் தான் பெஸ்ட்டு. ஏன்னா நானும் நிறைய ஆயிரக்கணக்கான பணம் கொடுத்து இதுக்கு வந்து நான் வாங்கி போட்டு பார்த்தேன், எந்த ரிசல்ட்டுமே கிடைக்கல. அதனால தான் நான் சொல்கிறேங்க. பாருங்கள், இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது நான் அதை கழுவிக்க போகிறேன், அவ்வளோதான். இது வந்து வேறு நம்ம இதெல்லாம் போட்டோம்னா சோப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் போடக்கூடாது. ஒன்றா பாசிப்பயிர் மாவு போட்டுக்கலாம், இல்லாட்டி வெறுமனே கழுவி விட்டால் கூட போதும். இப்படியே இருந்தாவே நல்லாயிரும். நம்ம சோப்புலாம் யூஸ் பண்ணாமல் இருந்தாலே ஸ்கின் கொஞ்சம் நல்லாயிருங்க. இப்போ நான் கழுவிட்டு காட்டுறேன்.
உருளைக்கிழங்க நல்லா துருவி வச்சுப்பேன். அதுமாதிரி தக்காளி தோலை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா அந்த சைடில் வைக்கிறதுக்கு. இதையும் நல்லா அப்படி இதில் இது பண்ணோம்னா மசிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிக்குவேன்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு இப்படி பாதி கட் பண்ணிவிட்டு இதை நல்லா துருவிட்டேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவு எடுத்துக்கு துருக்கிக்கங்க. துருவி நீங்கள் இது பண்ணாலே ஜூஸ் நல்லா அப்படி வரும். காட்டுறேன் கடைசியில். தக்காளி வந்து தோலை வந்து பாருங்கள், ஒரு தக்காளி எடுத்து டெய்லி இந்த மாதிரி தோலை மட்டும் உரிச்சு உரிச்சு ஃபேஸில் வைக்கிறதுக்கு வச்சுப்பேன். அப்புறம் இந்த தக்காளி கொஞ்சம் இது இருக்கு இல்லையா, இந்த பீஸையும் நல்லா நசுக்கி அப்ளை பண்ணிடுவேன் ஃபேஸில். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா துருவிட்டேன். இப்போ வந்து தக்காளியை துருவிக்க போகிறேன். இப்படி நல்லா நீங்கள் வச்சு இது பண்ணிங்கனாலே வந்துடும். பண்ணிங்கனாலே மிக்சியிலெல்லாம் போட்டு அடிக்க வேண்டாம், அது சூடாயிரும். இது வந்து உங்களுக்கு சூடாக கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா நல்லா அப்படியே சில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு. ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வந்து கொஞ்சம் துருவறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். சரிதான் பண்ணி ஃபேஸில் போட வேண்டியதுதான்.
பார்த்தீங்களா, ஃபேஸில் எப்படி போட்டு உட்காந்துருக்கேன்னு. ஒரு மாஸ்க் போட்டு இப்படி மேலே இப்படி இதை வச்சு உட்காந்துருக்கேன். எனக்கு இந்த இடத்துல ஆயிடுச்சு, அஃபெக்ட் ஆயிடுச்சு, ஸ்கின் அஃபெக்ட் ஆயிடுச்சு. அஃபெக்ட் ஆன இடத்துல ஒரு 1 வீக்காக போட்டுட்ருக்கேன். நல்ல சரியாயிடுச்சுங்க. மருந்து கிருந்து என்னென்னமோ ஆயின்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டு பார்த்து எதுவும் ஆகலை. நேச்சுரல் தான், வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னன்னு சொல்கிறேன் நான். இப்படி ஒரு 10 நிமிஷம் ஃபேன் போட்டு இப்படி முன்னாடி உட்காந்துட்டோம்னா காஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட விட்டுறலாம். இது அப்படியே நல்லா ட்ரை ஆகி இறுக்கி பிடிச்சிருங்க. அப்போ நம்ம எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆக ஆக நார்மல் ஆயிரும்.
அதுக்கப்புறம் ஒரு 1 hour விட்டு கூட நம்ம கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்னை மாதிரி இந்த மாதிரி டேன் ஆகி ஸ்கின்ல பிரச்சனை இருக்கவங்க போட்டு பாருங்கள், 100% க்யூர் ஆகும். என்னைய வந்து க்யூர் ஆச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், க்யூர் ஆகலைன்னா என்னை வந்து டிஸ்லைக் பண்ணுங்கள், அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் சரியாயிடுச்சுன்னா ஒருத்தர் 10 பேர்த்துக்காவது என்னை ரெக்கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். Thank you, bye.